ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மேன்மக்கள் என்றைக்குமே வந்து மேன்மக்கள் தாங்க. என்னதான் வந்து hardik pandya வந்து rohit sharma மேலே காண்டில் வந்து தெரிஞ்சாலுமே கூட rohit sharma வந்து தொடர்ந்து பாண்டியாவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து பேசியிருக்காரு. பாண்டியாவை கேப்டனாக போட்ட உடனேயே rohit sharma வந்து வாழ்த்துக்கள் சொல்லி பாண்டியா கூட நின்று ஒரு ஃபோட்டோ எடுத்து அது சோசியல் மீடியாவில் வந்து ஷேர் பண்ணியிருந்தார் அப்படின்னா பிரச்சனை இந்த அளவுக்கு வந்து பெருசாக போயிருக்காது. ரோஹிட்டை கேப்டன் பொறுப்புலேருந்து தூக்குனது அவருக்கே வந்து பெரிய ஒரு அதிர்ச்சியாக தான் வந்து இருந்துச்சு. அதனால தான் பாண்டியாவுக்கு வந்து எந்த விதமான வாழ்த்துமே சொல்லாமல் வந்து rohit sharma வந்து இருந்தார். இத்தனைக்கும் ருதுராஜ் கெய்க்வாடு கூட வந்து சிஎஸ்கே கேப்டன் ஆன உடனே சூரியகுமார் யாதவ், rohit sharma இவங்களாம் வந்து விஷ் பண்ணாங்க. ஆனால் பாண்டியா பெருசாக யாருமே வந்து கண்டுக்கல. அதனால தான் ரசிகர்கள் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கோவத்தோட ஆக்ரோஷத்தோட பாண்டியாவுக்கு எதிரான விமர்சனத்தை தொடர்ந்து வந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. அதுலேயும் வந்து கடைசியாக அவங்க ஆடின கேமில் பார்த்தீங்க அப்படின்னா டாஸ் போட வரும் பொழுது ரசிகர்கள் பாண்டியா வந்து கலாச்சிருப்பாங்க, பாண்டியாவுக்கு எதிரான கோஷங்களை வந்து எழுப்பியிருப்பாங்க. மரியாதையாக வந்து நடந்துக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அப்போ வந்து டாஸ் போட நின்ன மஞ்சுரேக்கர் கூட வந்து ரசிகர்களை பார்த்து வந்து சொல்லியிருப்பாரு. இருந்த போதிலுமே ரசிகர்கள் கொஞ்சம் கூட வந்து பின்வாங்கவே இல்லை. இன்னமுமே கூட வந்து தொடர்ந்து வந்து பாண்டியாவுக்கு எதிராக தான் வந்து இருந்து வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சூழல்ல virat kohliக்கும் நவீன் உலக்கும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை இருந்தப்ப நவீன் உலக்க ரசிகர்கள் டார்ச்சர் பண்ணப்ப virat kohli இனிமேல் அவரை வம்புழுக்காதீங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னாரு. சொன்னோன்னு அந்த பிரச்சனை முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி தான் rohit sharma வந்து லாஸ்ட் கேம்ல பார்த்தீங்கன்னா ரசிகர்கள் இந்த மாதிரி தொடர்ந்து பாண்டியாவுக்கு எதிராக விமர்சனம் கோஷங்களை முன்வைக்கும் பொழுது வேணாம் அவரை விட்டுருங்க, அந்த மாதிரி வந்து பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்களை பார்த்து rohit sharma வந்து சொல்லியிருப்பாரு. பட் வந்து ரோஹித் வந்து என்னதான் அந்த மாதிரி வந்து பாண்டியாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, கத்தாதீங்கன்னு சொன்னாலுமே கூட ஃபேன்ஸ் வந்து தொடர்ந்து வந்து விடவே இல்லை. இன்னுமே கூட வந்து ரோஹிட்டுக்கு தான் வந்து சப்போர்ட் பண்ணி பாண்டியாவுக்கு எதிராக தான் வந்து இருந்துட்டு இருக்காங்க. நன்றி.